கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடே இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன காரியம் செய்தாலும் நம்மை சுற்றிலும் யாரும் இல்லை என்று நாம் நினைக்கலாம். ஆனால் நம்மை பார்க்கின்றவர், நமக்கு உதவி செய்கின்றவர், நம்மை காண்கின்றவர், அவர் நமக்கு பக்கத்திலேயே இருக்கின்றார். ஆண்டவராகிய கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் நம் ஒவ்வொருவரோடு கூட அவர் இருக்கின்றார். நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் அவர் நன்கு அறிந்தவராக இருக்கின்றார். நாம் சில நேரங்களில் சோர்ந்து போய் இருக்கின்ற பொழுது அவரே நமக்கு பலன் தந்து நம்மையும் ஆதரிக்கின்றவராக அவர் இருக்கின்றார்.